வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வெள்ளிக்கிழமைக்குரிய மும்மத பாடலை குடும்பத்திலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் ஒளிதுறங்க இறை நாமத்தை சொல்லிக் கொள்ளும் போது இடர்கள் வந்து சேராமல் அகன்று போக பிள்ளையாரை நினைந்து ஒரு பாடல் நானே இயற்றி மெட்டமைத்து உங்களிடம் பாவம் விடுகின்றேன். நம்பிக்கை ஒளி கீற்றை நதி போல பாய வைத்தாய் தும்பிக்கையானருள் துணை நின்று காத்ததையா. நம்பிக்கை ஒளி கீற்றை நதி போல பாய வைத்தாய் தும்பிக்கையான அருள் துணை நின்று காத்ததையா. தன் கையே பலமென்றே தரணியிலே சிறக்க வைத்தாய் தன் கையே பலமென்றே தரணியிலே சிறக்க வைத்தாய். உன் கையே நீ தந்தே உயரவே பறக்க வைத்தாய். உன் கையே நீ தந்தே உயரவே பறக்க வைத்தாய். யாரை இங்கே வணங்க வேண்டும் என்று கேட்ட போது, யாரை இங்கே வணங்க வேண்டும் என்று கேட்ட போது பிள்ளையாரை அங்கே வணங்க வேண்டும் என்பதுதான். பிள்ளையாரை அங்கே வணங்க வேண்டும் என்பதுதான். ஆனை முகம் கொண்டவனே ஆ ஆனை முகம் கொண்டவனே அவ்வைக்கருள் புரிந்தாய் அப்பா. முகம் கொண்டவனே அவ்வைக்கருள் புரிந்தாய் அப்பா. ஆணவத்தை அடக்கி நீயும் எலியை வாகனமாய், ஆணவத்தை அடக்கி நீயும் எலியை வாகனமாய் கொண்டாய். யாரை இங்கு வணங்க வேண்டுமென்றே, யாரை இங்கு வணங்க வேண்டும் என்றே அந்த நம்பிக்கையான் தும்பிக்கையா தந்தவன் தானே. நம்பிக்கையாய் தும்பிக்கையாய் வந்தவன் தானே. பிள்ளையாரை வணங்கி நிற்க பெரும் பிணி அகன்று விடும். பிள்ளையாரை வணங்கி நிற்க பெரும் பிணி அகன்று விடும். நாளும் இதை நினைத்து விட நன்மையே நடந்து விடும். நாளும் இதை நினைத்திட நன்மையே நடந்து விடும். நம்பிக்கை ஒளி கீற்றை நதி போல பாவ வைத்தார் தும்பிக்கையானருள் துணை நின்று காத்ததையா. நன்றி, வணக்கம்.